Hello students, welcome to my channel. எட்டாம் வகுப்பு பயிற்சி ஆறு புள்ளி ஒன்றில் கணக்குகள் பார்த்துட்ருக்கோம். ஏழாவது கணக்கு பாருங்கள். இந்திய அரசாங்கத்திற்கு பல்வேறு வரி வருவாய் வழிகளில் இருந்து வரும் ஒரு ரூபாயிற்கான வருமானம் கொடுக்கப்பட்டுள்ளது. அதற்கு வட்ட விளக்கப்படம் வரைக அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. அதில் பார்த்திங்கன்னா வந்துட்டு வரி வருவாய் வழி, நிறுவன வரி, வருமான வரி, சுங்க வரி, கலால் வரி, சேவை வரி, மற்றவை. வருமானம் வந்து பைசாவில் கொடுத்துருக்காங்க. பத்தொம்போது, பதினாறு, ஒன்பது, அதாவது பைசா கணக்கில் நமக்கு கொடுத்துருக்காங்க. கலால் வரி, சேவை வரி, மற்றவை வந்துட்டு முப்பத்தி ரெண்டு. நம்ம ஆல்ரெடி ஆறாவது சம்மில் பார்த்துருக்கோம். அதே மாதிரி தான் இது மாதிரி வந்துட்டு டேபிள்ஸ் வந்துட்டு ரெடி பண்ணிக்கோங்க. சரிங்களா? வரி வருவாய் வழி, வருமானம் பைசாவில் மையக்கோணம். நம்ம வந்துட்டு மையக்கோணம் கண்டுபிடிக்கிறதுக்கு வந்துட்டு நம்ம வட்டம் அப்படின்னாலே வந்துட்டு முந்நூற்றி அறுபது டிகிரி தானே. ஸோ வந்துட்டு அதையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ நம்ம எல்லா வரியும் எழுதியாச்சு. ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான். ஸோ வந்துட்டு நம்ம இது எல்லாத்தையுமே ஃபஸ்ட்டு நம்ம கூட்டிக்கணும். இது எல்லாத்தையுமே பத்தொம்போது, பதினாறு, ஒன்பது, பதினாலு, பத்து, முப்பத்தி ரெண்டு. இது நமக்கு கூட்டினோம் அப்படின்னாக்கா நமக்கு நூறு ஆன்சர் கிடைக்கும். சரிங்களா? நூறு வந்துட்டு ஆன்சர் கிடைக்கும். இப்போ நம்ம வந்து என்ன பண்ணணும், பத்தொம்போது வகுத்தல் நூறு இன்ட்டு முந்நூற்றி அறுபது. சிக்ஸ் சம் பார்த்தோம் இல்லையா, அதே மாதிரி தான் முந்நூற்றி அறுபது. இந்த ஜீரோக்கு இந்த ஜீரோ கேன்சல் ஆகிடும். பத்தொம்போது பத்தால் வகுத்தோம் அப்படின்னா ஒன்று புள்ளி ஒன்பது கிடைக்கும். ஸோ வந்துட்டு ஒன்று புள்ளி ஒன்பது இன்ட்டு முப் முப்பத்தி ஆறு. ஸோ அதை பெருக்கு பெருக்கணும் அப்படின்னா நமக்கு அறநூற்றி எண்பத்தி நாலு கிடைக்கும். ஒரு புல் ஒரு பாயிண்ட் தள்ளி புள்ளி வச்சுருக்கனால நம்ம ஒரு பாயிண்ட் தள்ளி புள்ளி வச்சு நமக்கு அறுபத்தெட்டு டிகிரி. சரிங்களா? இப்போ அடுத்து வந்துட்டு பார்த்திங்கன்னா வருமான வரி பதினாறா, பதினாறு டிவைடட் பை நூறு இன்ட்டு முந்நூற்றி அறுபது. இந்த ஜீரோக்கு இந்த ஜீரோ கேன்சல் ஆகிடுமா? ஸோ பதினாறு பத்தால் வகுக்கும் போது ஒன்று புள்ளி ஆறு கிடைக்கும். இன்ட்டு முப்பத்தி ஆறு is equal to இதை வந்து பெருக்கும் பொழுது நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா ஐநூற்றி எழுபத்தி ஆறு கிடைக்கும். இது வந்துட்டு ஒரு பாயிண்ட் தள்ளி புள்ளி இருக்கனால வச்சாச்சு. ஸோ ஐம்பத்தி ஏழு டிகிரி. சரிங்களா? அடுத்து ஒன்பது ஒன்பது பை நூறு இன்ட்டு முந்நூற்றி அறுபது. இந்த ஜீரோக்கு இந்த ஜீரோ கேன்சல் ஆகிடும். ஸோ ஒன்பதை வந்துட்டு பத்தால் வகுக்கும் பொழுது வந்துட்டு என்ன கிடைக்கும், பத்தால் வகுக்கும் போது ஜீரோ பாயிண்ட் ஒன்பது கிடைக்குமா? இன்ட்டு முப்பத்தி ஆறு. இது நமக்கு பெருக்கும் போது முந்நூற்றி இருபத்தி நாலு கிடைக்கும். ஸோ இதை வந்து ஒரு டிஜிட் தள்ளி நம்ம புள்ளி வைக்கணும். ஸோ முப்பத்தி ரெண்டு டிகிரி டிகிரி போட்டுக்கோங்க. அடுத்துட்டு பார்த்திங்கன்னா பதினாலு பை நூறு இன்ட்டு முந்நூற்றி அறுபது. ஸோ இந்த ஜீரோக்கு இந்த ஜீரோ கேன்சல் ஆகிடும். அடுத்து பதி பதினாலு பத்தால் வகுக்கும் போது ஒன்று புள்ளி நாலு இன்ட்டு முப்பத்தாறு கிடைக்கும். ஒன்று புள்ளி நாலு கிடைக்கும். இன்ட்டு முப்பத்தாறால் பெருக்கணும் அப்படின்னா ஐநூற்றி நாலு கிடைக்கும். ஸோ ஒரு ஒரு டிஜிட் தள்ளி புள்ளி வச்சோம்னா ஐம்பது.
சரிங்களா? அடுத்து பத்து பை நூறு இன்ட்டு முப்பத்தி முந்நூற்றி அறுபது. ஜீரோக்கு ஜீரோ கேன்சல் ஆகிடும். அடுத்து பத்துக்கு பத்து அடிச்சாச்சு. இங்கே முப்பத்தி ஆறு முப்பத்தி ஆறு டிகிரி. அடுத்து பார்த்துக்கிட்டிங்கன்னா முப்பத்தி ரெண்டு பை நூறு இன்ட்டு முந்நூற்றி அறுபது. இந்த ஜீரோக்கு இந்த ஜீரோ கேன்சல் ஆகிடும். இங்கே பத்தால் முப்பத்தி ரெண்டை வகுக்கும் போது மூணு புள்ளி ரெண்டு கிடைக்கும். இன்ட்டு முப்பத்தி ஆறு. இதை பெருக்கும் பொழுது ஆயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ரெண்டு கிடைக்கும். ஸோ ஒரு டிஜிட் தள்ளி புள்ளி வச்சோம் அப்படின்னா நூற்றி பதினஞ்சு டிகிரி. சரிங்களா? இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம கூட்டணும். கூட்டி வர விடைகளை பார்க்கலாமா? ஸோ இது எல்லாத்தையும் நான் தனியாக எழுதி வச்சுருக்கேன். இது எல்லாத்தையுமே நம்ம கூட்டும் பொழுது நமக்கு வந்துட்டு முந்நூற்றி அறுபது கிடைக்கணும். சரிங்களா? ஸோ இது வந்து கூட்டலாமா? ஆறு நாலு பத்து, பதினாலு, பதினெட்டு, பத்தொம்பது, இருபது, மீதி ரெண்டு, ரெண்டு பத்து, பதினேழு, ரெண்டு பத்தொம்போது, இருபது, இருபத்தி நாலு, இருபத்தஞ்சி, இருபத்தாறு, இருபத்தேழு, இருபத்தெட்டு, இருபத்தெட்டு, முப்பது. சரிங்களா? முப்பது மீதி மூணு, எட்டு, மூணு, ஆறு, அஞ்சு, இருபத்தி ஆறு, இருபத்தி ஆறு மீதி ரெண்டு, மூணு, முந்நூற்றி அறுபது டிகிரி. கரெக்ட். ஸோ நமக்கு வந்துட்டு முந்நூற்றி அறுபது டிகிரி நமக்கு கிடச்சிருச்சு. ஸோ நமக்கு ஆன்சர் கரெக்ட், முந்நூற்றி அறுபது டிகிரி. இப்போ நம்ம வட்ட விளக்க வடம் வட்ட விளக்கப்படம் வரைபடம் பார்க்கலாமா? ஸோ அதே மாதிரி தான் போனசம் மாதிரியே தான் நம்ம வந்துட்டு இந்த மாதிரி ஒரு சர்க்கிள் வரைஞ்சிக்கணும். வட்டம் வரைஞ்சிக்கிட்டு இந்த மாதிரி ஒரு சர்க்கிள் வரைஞ்சிக்கோங்க. அதுக்கப்புறம் அந்த நடுவில் புள்ளி வச்சு நம்ம ஒரு லைன் வரைஞ்சிக்கலாம். அங்கேருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணணும். சரிங்களா? அடுத்து ஃபஸ்ட்டு பாருங்கள், அறுபத்தி எட்டு டிகிரி. சரிங்களா? ஃபஸ்ட் நம்ம வந்துட்டு அறுபத்தெட்டு டிகிரி. நம்ம வந்துட்டு எந்த சைடு மார்க் பண்ணுறோமோ அந்த சைடு நம்ம ஜீரோ வச்சுக்கணும். ஸோ அந்த ஜீரோலேருந்து தான் நம்ம கனெக்ட் பண்ணணும். சரிங்களா? அறுபத்தி எட்டு அறுபத்தி எட்டு அறுபத்தி எட்டு டிகிரி நிறுவன வரி. அடுத்து அதே அந்த எங்கே மார்க் பண்ணமோ அங்கேருந்து குறிச்சிக்கோங்க. அடுத்து ஐம்பத்தி ஏழு டிகிரி. இங்கேருந்து பாருங்கள், ஜீரோலேருந்து உள்ளே இருக்குது பார்த்தீங்களா? இந்த ஜீரோலேருந்து வர்றது தான் ஐம்பத்தி ஏழு. ஐம்பத்தி ஏழு வந்து பார்த்திங்கன்னா வருமான வரி. அடுத்து பார்த்துக்கோங்க முப்பத்தி ரெண்டு. முப்பத்தி ரெண்டு இங்கேருந்து குறிச்சிக்கோங்க. அங்கே கரெக்டாக மார்க் பண்ணிக்கோங்க, முப்பத்தி ரெண்டு.
முப்பத்தி ரெண்டு பார்த்திங்கன்னா டிகிரி முப்பத்தி ரெண்டு சுங்கவரி. அடுத்து பார்த்திங்கன்னா ஐம்பது டிகிரி, ஜீரோலேருந்து ஐம்பது கரெக்டாக குறிச்சிக்கோங்க. அது வந்து ஐம்பது டிகிரி கலால் வரி. ரொம்ப ஈஸி தான் இது. நம்ம அந்த கண்டுபிடிச்சிட்டோம் அப்படின்னா, அந்த டிகிரிஸ்லாம் கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டோம்னா நம்ம மார்க் பண்ணுறது ரொம்ப ரொம்ப ஈஸி. சரிங்களா? அடுத்து அங்கேருந்தே மார்க் பண்ணிக்கோங்க. ஐம்பது டிகிரிக்கு அப்புறம் முப்பத்தி ஆறு டிகிரி, இங்கே இருந்துட்டு முப்பத்தி ஆறு, முப்பதுக்கப்புறம் நாற்பதுக்கு முப்பத்தி ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு கரெக்டாக மார்க் பண்ணிக்கோங்க. முப்பத்தி ஆறு டிகிரி, முப்பத்தி ஆறு டிகிரி வந்துட்டு சேவை வரி. அடுத்து நமக்கு வந்துட்டு நூற்றி பதினஞ்சு தேவை. நீங்கள் லாஸ்ட்டாக குறிச்சதுலேருந்து பாருங்கள், கரெக்டாக நீங்கள் மார்க் பண்ணிங்கன்னா நூற்றி பதினஞ்சு நமக்கு காட்டும் கரெக்டாக. நூறு பத்து பதினொன்று பன்னெண்டு பதினஞ்சு கரெக்ட். நம்ம குறிச்சது கரெக்ட். நூற்றி பதினஞ்சு மற்றவை. ஃபஸ்ட்டு பாருங்கள், நம்ம வரி வருவாய் வழி வந்துட்டு நம்ம இந்த மாதிரி டேபிள்ஸ் எழுதிக்கிட்டோம். அதுக்கப்புறம் இது எல்லாத்தையுமே கூட்டிக்கணும். கூட்டிகிட்டு வர்ற ஆன்சரோட வகுத்து முந்நூற்றி அறுபதால் பெருக்கணும். ஸோ இதை வந்துட்டு கேன்சல் பண்ணிவிட்டு இதில் வர்ற டிகிரிஸை வந்துட்டு மார்க் பண்ணணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கனாக்கா இந்த மாதிரி ஒரு வட்டம் வரைஞ்சிட்டு ஸோ நம்ம வந்துட்டு கம்பஸ் பகைமானி வச்சுட்டு நம்ம குறிக்க வேண்டியதான். ஸோ நமக்கு வட்ட வரைபடம் ரெடி. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், ஈஸியாக இருக்கா? நம்ம சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.